அணுவை துளைத்து ஏழு கடலை புகுத்து குறுகத் தரித்த குரலில், அணுவை துளைத்து ஏழு கடலை புகுத்து குறுகத் தரித்த குரலில் பருக கிடைத்த சிறுதுளி மெய்ப்பொருள் காண்பதறிவு. பருக கிடைத்த சிறுதுளி மெய்ப்பொருள் காண்பதறிவு. அதை தன் மகுட சிகரத்தில் பொறித்து, அதனை தன் மகுட சிகரத்தில் பொறித்து மாண்புறு கல்வியோடு பல கலைகள் புகட்டும், மாண்புறு கல்வியோடு பல கலைகள் புகட்டும். உம் திருமகளுக்கு 15 வயது வந்து பொற்குடம் நிறைத்திருக்கும் பொன்னான பொழுது இது. உம் திருமகளுக்கு 15 வயது வந்து பொற்குடம் நிறைத்திருக்கும் பொன்னான பொழுது இது. புகழ் பொழியும் நேரம் இது, புகழ் பொலியும் நேரம் இது. கற்றோம் நாம் கற்றோம், கற்றோம் நாம் கற்றோம், பெற்றோம் பல பெற்றோம். கற்றோம் நாம் கற்றோம், பெற்றோம் பல பெற்றோம். உற்றாரும் மற்றாரும் உளம் மகிழ வற்றாத பெருநதியாம் கற்றோர் கூடத்தில் கலைகள் பல கற்றோம். உற்றாரும் மற்றாரும் உளம் மகிழ வற்றாத பெருநதியாம் கற்றோர் கூடத்தில் கலைகள் பல கற்றோம். சிற்பமாய் செதுக்கி வைத்த கற்ப கிரகமதாவும் கலைக்கூடம். சிற்பமாக செதுக்கி வைத்த கற்ப கிரகமதாமும் கலைக்கூடம். பொற்பதி தொடங்கி பரமேஸ்வரா வரைக்கும் முற்றத்து முழுநிலவாய் முகம் காட்டும் நிறைகுடமாமும் கலைக்கூடம். பொற்பதி தொடங்கி பரமேஸ்வரா வரைக்கும் முற்றத்து முழு நிலவாய் முகம் காட்டும் நிறைகுடமாமும் கலைக்கூடம். எத்தனை பேர் வந்தார்கள், எத்தனை பேர் வந்தார்கள், ஏதோ கற்றார்கள், உற்ற துணை கண்டார்கள், உயிர் துணையும் கொண்டார்கள். எத்தனையோ பேர் வந்தார்கள், ஏதேதோ கற்றார்கள், உற்ற துணை கண்டார்கள், உயிர் துணையும் கொண்டார்கள். பட்டங்கள் பல பெற்றார்கள், பட்டங்கள் பல பெற்றார்கள், பறந்து வெளியில் சென்றார்கள். ஆனால் அத்தனை பேரையும் தன் கருவில் சுமந்து அவள் மட்டும் நித்திரை தூக்கம் என்று நித்தமும் உழைக்கின்றாள். எத்தனை பெரிய தியாகி இவள்! அத்தனை பேரையும் தன் கருவில் சுமந்த அவள் மட்டும் நித்திரை தூக்கம் என்று நித்தமும் உழைக்கின்றாள். எத்துணை பெரிய தியாகி இவள்! அன்னையை சுமந்தாள் 10 மாதம், அன்னை சுமந்தாள் 10 மாதம். யாழ் பல்கலை தாயோ எமை சுமந்தது 60 மாதங்கள். யாழ் பல்கலை தாயோ எமை சுமந்தது 60 மாதங்கள். பிரசவ வலி இல்லாமலே பல்லாயிர சுகப்பிரசவங்களை பிரசவிக்கின்றாள். பிரசவ வலி இல்லாமலே பல்லாயிர சுகப்பிரசவங்களை பிரசவிக்கின்றாள். மீண்டும் கருக்களை சுமக்க தலை சோராமல் நிமிர்கின்றாள். மீண்டும் கருக்களை சுமக்க தலை சோராமல் நிமிர்கின்றாள்.
இவள் உண்மையில் வசந்தம்தான், இவள் உண்மையில் வசந்தம்தான், வடக்கிற்கு மட்டுமல்ல தெற்குக்கும் தான். இவள் உண்மையில் வசந்தம்தான், வடக்கிற்கு மட்டுமல்ல தெற்கிற்கும் தான். இனமத ஜாதி பேதம் இவளுக்கு இல்லை, இனமத ஜாதி பேதம் இவளுக்கு இல்லை. ஏழை பணக்காரன் பார்ப்பதில்லை, ஏழை பணக்காரன் பார்ப்பதில்லை. வருவோர்க்கும் போவோர்க்கும் வடதுருவ நட்சத்திரமாய் வழிகாட்டி நிற்கின்றாள். எழுபிறப்பின் ஏமா புடைத்து சிரிக்கின்றாள். வருவோர்க்கும் போவோர்க்கும் வடதுருவ நட்சத்திரமாய் வழிகாட்டி நிற்கின்றாள். எழுபிறப்பின் ஏமா புடைத்து சிரிக்கின்றாள். வரலாற்று வடுக்களை சுமந்தவள், வறட்சியை கண்டவள். வரலாற்று வடுக்களை சுமந்தவள், வறட்சியை கண்டவள், புரட்சியில் பொலிந்தவள், புகழ்கடா புதியவள். புரட்சியில் பொலிந்தவள், புகழ் கெடா புதியவள். அரசியல் தனிலே ஆதிக்கம் செய்பவள், வரலாறு தந்த இரத்த கரைகளை கண்டவள். அரசியல் தனிலே ஆதிக்கம் செய்பவள், வரலாறு தந்த இரத்த கரைகளை கண்டவள். தமிழோடு தமிழாக தரை தொட்டு வான் நோக்கி உயர்ந்தவள். தமிழோடு தமிழாக தரை தொட்டு வான் நோக்கி உயர்ந்தவள். புரட்சி பெண்ணும் அவள்தான், புத்தக திரட்டும் அவள்தான். புரட்சி பெண்ணும் அவள்தான், புத்தக திரட்டும் அவள்தான். வலிவல சுமந்தாளும் வடக்கின் வசந்தம் அவள்தான், அவளேதான் வாடாத பூவும் அவள்தான். வலிவல சுமந்தாலும் வடக்கின் வசந்தம் அவள்தான், அவளேதான் வாடாத பூவும் அவளேதான். வாழும் எங்களைப் போல பலருக்காக நாளும் நாளும் இவள் தேய்ந்து போகும் கோலம் பொலிவற்று அதனால் வாரீர் வளம் கொடுப்போம். வாழும் எங்களைப் போல பலருக்காக நாளும் இவள் தேய்ந்து போகும் கோலம் பொலிவற்று அதனால் வாரீர் வளம் கொடுப்பீர் வடக்கின் வசந்தம் யாழ் பல்கலைக்கு. ஊழல்கள் ஒளிந்தே ஒளியட்டும், அங்கே ஊழல்கள் ஒளிந்தே தொலையட்டும். உண்மையாய் உழைப்பவர் மட்டும் வாழட்டும், உண்மையாய் உழைப்பவர் மட்டும் வாழட்டும். மாசரு மலராய் அவள் மலரட்டும், தேசபக்தியை மறவாதிருக்கட்டும். மாசரு மலராய் அவள் மலரட்டும், தேசபக்தியை மறவாதிருக்கட்டும். நுண்ணிய கலைகள் வளரட்டும், நுட்ப கலைகளும் ஓங்கட்டும், தள்ளிய நீராய் ஓடட்டும், தேவைக்கு அனைவரும் பருகட்டும். நுண்ணிய கலைகள் வளரட்டும், நுட்ப கலைகள் ஓங்கட்டும், தள்ளிய நீராய் ஓடட்டும், தேவைக்கு அனைவரும் பருகட்டும். உவப்ப தலை கூடி உள்ளம் மகிழும் வடக்கின் வசந்தம் யாழ் பல்கலைக்கழகம் வாழியனி பல்லாண்டு. உவப்ப தலை கூடி உள்ளம் மகிழும் வடக்கின் வசந்தம் யாழ் பல்கலைக்கழகம் வாழியனி பல்லாண்டு. நன்றி, வணக்கம்.